வணக்கம் என் பேர் பாப நிவாஸ்ட்ரி ஊராட்சி ஒன்றிய பள்ளி சின்ன பாலத்தில் வகுப்பு படிக்கிறேன் தேச பக்தி பாட குழந்தைகளே குழந்தைகளே கொடி வணக்கம் சொல்லுங்கள் கொடி காத்த குமரன் புகழை பாடி பாடி செல்லுங்கள் செக்கிலித்த சிதம்பர நாள் நெஞ்சில் கொள்ளுங்கள் சுதந்திரத்தை வாங்கி தந்த தியாகிகளை போற்றிடுவோம் மூவர் கொடியை ஏற்றி முதல் வணக்கம் சொல்லிடுவோம் குழந்தைகளே குழந்தைகளை கொடி வணக்கம் சொல்லுங்கள் கொடி காத்த குமரம்புகளை பாடி பாடி செல்லுங்கள் செக்கிலி திதம்பரனால் அவரை போற்றி பாடுங்கள் வீர பாண்டியை காட்ட பொம்மை சுதந்திரை வாங்கி தந்த ஜிகள் போற்றிடுவோ மூவர் கொடியை ஏற்றி முதல் வணக்கம் சொல்லிடுவோம் குழந்தைகளே குழந்தைகளே கொடி வணக்கம்